ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathyயோட தமிழக வெற்றி கழக மாநாடு பற்றி ஒரு மிகப்பெரிய அப்டேட்டு. அதாவது மாநில அளவில் பிரம்மாண்டமாக ஒரு மாநாடு மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சின்னதாக 4 மண்டல மாநாடும் நடக்க போதான். அண்ட் இது இல்லாமல் 10 பொதுக்கூட்டங்களும் நடக்க போதான். அண்ட் முதல் மாநாடு மோஸ்ட்லி திருச்சியில் நடத்துறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலனாலும் செப்டம்பர்ல கோட்டு படம் ரிலீஸ் ஆன உடனே மந்த் எண்டில் மாநாடு நடக்குமா. அப்படி ஒருவேளை செப்டம்பர்ல அமையலைன்னா நெக்ஸ்ட் நவம்பர்ல பிளான் பண்ணுவாங்களாம். தென் இதெல்லாம் இல்லாம 100 சட்டமன்ற தொகுதிகளில் நடைப்பயணமும் மேற்கொள்ள போறாராம் thalapathy. So code shooting முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய பேரலையே இருக்கு. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் பிளானிங்ல இருக்கான். ஸோ 2026 அரசியல் காலத்துல தமிழக வெற்றி கழகம் ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ண போகுது. அண்ட் இன்னும் ஒரு 10 டேஸ்ல கொடியும் வேற லான்ச் பண்ண போறாங்க. அண்ட் thalapathy 69ஓட ஷூட்டிங் இப்போதைக்கு அக்டோபர்ல தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதனாலதான் மாநாடை செப்டம்பர்ல மிஸ் ஆனா அக்டோபர்ல இல்லாம நவம்பர்ல பிளான் பண்றாங்க. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி thalapathy 69 அக்டோபர்ல ஸ்டார்ட் ஆகும். ஒருவேளை ப்ரீ ப்ரொடக்ஷன் கம்ப்ளீட் ஆகலைன்னா இன்னும் கொஞ்சம் டிலே ஆகலாம். பட் ஹெச் வினோத் அவர்கள் ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள்ல தான் வெறித்தனமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால மோஸ்ட்லி அக்டோபர்லயே படம் ஸ்டார்ட் ஆயிடும். தென் முதல் மாநாட்டுக்கு அப்புறம் thalapathy 69 ஷூட்டை முடிச்சுட்டு அந்த நாள் மண்டல மாநாடுகள் நடக்கும். தென் அதுக்கப்புறம் கடைசியா thalapathyயோட நடைப்பயணம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகம் எப்படி வலுவான ஒரு கட்சியா டிரான்சிஷன் ஆகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.